ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சுபின் ஃப்ரெடி, உங்கள் இன்ஜினியர், சென்னையிலேருந்து பேசுகிறேன், எஸ்பிவி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம்னா வந்து அதாவது நம்ம வந்து ஒரு காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரிங்ஸுக்கு வந்து கட்டிங்லேருந்து எப்படி எடுக்கிறது. அதாவது இப்போ வந்து ஒரு காலம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ராட் இருக்கா, அஞ்சு ராட் இருக்கா, ஆறு ராட் இருக்கா, ஆஸ் பர் டிசைன் வைஸ் இருக்கா. ஸோ அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரிங்ஸ் நம்ம கொடுப்போம். ரிங்ஸுங்கிற வந்து டெக்னிக்கலோட ஸ்டிரப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரிங்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி ரிங்ஸுக்கு வந்து நம்ம கட்டுவோம். அந்த ரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து என்ன வாட் என்ன சைஸ் காலமோ அந்த சைஸுக்கு உண்டான காலத்துக்கு வந்து அந்த கவரை மைனஸ் பண்ணி அந்த கிளியர் சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ரிங்ஸோட ராடு எவ்வளோ கட்டிங்லேருந்து எடுக்கிறது, அதை பற்றி வந்து நமக்கு இன்றைக்கி வந்து அது எப்படி எந்த மெத்தடில் வந்து ஆக்சுவலாக வந்து கரெக்ட் அக்யூரேட்டாக நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து ஒரு பில்டிங்கை வந்து கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இல்லை கமர்ஷியல் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், அதாவது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம வந்து பண்ணும்போது வந்து பில்லர் போட்டு கட்டுற மாதிரி வந்து மெத்தட் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து காலம் வந்து நமக்கு வந்து அடாப்ட் பண்ணுவோம். அது வந்து ஆஸ் பர் டிசைன் படி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று, ஒன்றே காலுக்கு ஒன்று, இல்லை ஒன்றரைக்கு முக்கால். ஸோ இந்த what ever it is வந்து என்ன ஆஸ் பர் டிசைன் படி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வந்து அதை வந்து சைஸை வந்து அரைவ் பண்ணி கொடுப்பாரு. ஓகே, அந்த சைஸை வந்து காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து எத்தனை ராடு கொடுத்துருக்கோம் அதெல்லாம் ராடை கனெக்டட் பண்ணி வந்து ஸ்டிரப்ஸ் பண்ணுவோம். ஸ்டிரப்ஸுங்கிற வந்து ரிங்ஸு. அந்த ரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கிளியர் கவரை மைனஸ் பண்ணி ஒரு ஒரு ரிங்ஸ் வந்து கட் அந்த சைஸுக்கு வந்து பெண்டு பண்ணுறதுக்கு டோட்டல் எவ்வளோ ராடு கட்டிங்லேருந்து பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் தெளிவாக வந்து நமக்கு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதோட ஒரு ஒரு சாம்பிள் சைஸ் ஒரு காலம் வந்து ஒன்றுக்கு ஒன்றுங்கிற வந்து ஒரு காலத்தை வந்து நான் வந்து இமேஜ் பண்ணியிருக்கிறேன். அதாவது three hundred by three hundred சைஸுங்கிற காலத்தை இமேஜ் பண்ணியிருக்கிறேன். அதை பாருங்களேன், இது வந்து ஒரு சைடு வந்து த்ரீ ஹண்ட்ரடு, அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் த்ரீ ஹண்ட்ரடு. ஸோ ஒரு ஒன்றுக்கு ஒன்று காலம். அதில் நாலு ராடு வந்து நாலு மூலையில் நாலு ராடு இருக்குது. அந்த நாலு ராடை கனெக்ட் பண்ணி வந்து இது இருக்குது பார்த்தீங்களா, இப்படி வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறது வந்து ரிங்ஸ்ன்னு சொல்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரீட் வந்து அவுட்ரு. ஸோ அந்த காலத்தோட கிளியர் கவர் எவ்வளோ விடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் ஸ்டாண்டர்ட் படி வந்து பார்த்தீங்கன்னா கவர் வந்து ஃபார்ட்டி எம்எம் வந்து நமக்கு ஒரு பக்கத்துக்கு வந்து நமக்கு வந்து கிளியர் கவர் வைக்கணும். ஸோ அந்த கிளியர் கவர் வந்து நான் ஃபார்ட்டி வச்சுருக்கிறேன். ஓகேவா? இது வந்து நம்ம வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு சாம்பிள் சைஸ் எடுத்தது தான். ஒன்றுக்கு ஒன்று காலம் வந்து கிளியர் கவர் எவ்வளோ விட்டுருக்குறோம், நாற்பது எம்எம் விட்டுருக்குறான். ஸோ வந்து ஹூக் பெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா one thirty five degree bend. Stirrups வந்து என்ன டயா வந்து எயிட் எம்எம் டயா ஸ்டிரப்ஸு. அப்புறம் வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் வந்து இதாக இருக்குல்ல, இதை வந்து ஹூக்கு பெண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி வந்து பெண்ட் ஆகலாம். அது வந்து one thirty five degree. So normal bend வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி டிகிரி பெண்டு. இதுதான் வந்து டேட்டா. இப்போ வந்து இந்த ஸ்டிரப்ஸுக்கு வந்து வந்து ஒன்றுக்கு ஒன்று காலத்தை வந்து சுற்றி கனெக்ட் பண்ணுற ரிங்ஸ் வந்து டோட்டல் லென்த் வந்து ராட் எவ்வளோ கட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரைட், இப்போ ஃபார்முலா, அந்த ஃபார்முலா என்ன வந்து பார்த்தீங்கன்னா two two A plus B plus number of hooks into ten D.
A plus two A plus B plus number of hooks into ten D minus number of bend into two D minus number of bend into two D. இதுதான் வந்து டோட்டல் ஃபார்முலா. இந்த ஃபார்முலால நம்ம வந்து அப்ளை பண்ணி தான் வந்து அதோட டோட்டல் லென்த் ராட் எவ்வளோ வந்து லென்த்துக்கு நம்ம கட் பண்ணுனா அதை சுற்றி வந்து நமக்கு அந்த ரிங்ஸை வந்து உருவாக்க முடியும் கவரை மைனஸ் பண்ணி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறேன். இப்போ இப்போ வந்து ஏ பி இது வந்து நமக்கு இது ஃபார்முலா தான் இருக்குது. ஏயும் பி நம்ம என்னன்னு இப்போ அதை கண்டுபிடிக்கணும். ஏங்கிற வந்து இந்த ஒரு போர்ஷன், பிங்கிற வந்து இந்த போர்ஷன், ரைட்டா இல்லையா? இதுதான் வந்து ஏ பி. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஏ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதோட கிளியர் சைஸ் எவ்வளோ? முந்நூறு. அப்போ வந்து ஏ ஏ கண்டுபிடிப்போம். முந்நூறு மைனஸ் மைனஸ் வந்து நமக்கு வந்து டூ இன்டு ஃபார்ட்டி. இந்த ஃபார்ட்டி எது? அதாவது ஒரு சைடுக்கு நாற்பது எம்எம் கவரு, இன்னொரு சைடுக்கு நாற்பது எம்எம் கவர், ஓகேவா? அதுதான் இந்த டூ, இந்த ஃபார்ட்டி. அதாவது கிளியர் கவரை மைனஸ் பண்ணுறோம், அதனால தான் மைனஸ். அப்புறம் வந்து மைனஸ், அதாவது எதுக்கு இது டூ இன்டு டி எயிட் போட்டிருக்கிறான்? எயிட்டுங்கிறது என்னது? டை ஆஃப் ஸ்டிரப்ஸ். அதாவது ஸ்டிரப்ஸ் ரிங்ஸோட சைஸ் என்னது? எயிட் எம்எம் டயா, அதான் இந்த எயிட்டு. இந்த ஒரு பெண்டு, இந்த ஒரு பெண்டு, இதுதான் வந்து இந்த டூங்கிறத வந்து போட்டிருக்கு, டூ இன்ட்டு எயிட்டு. ஸோ இதுலேருந்து இதை வந்து மல்டி சப்ஸ்டியூட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி நாலு எம்எம் கிடைக்கும். இதுதான் வந்து ஏ. இப்போ வந்து பி நம்ம கண்டுபிடிப்போம். பி நமக்கு முந்நூறு இருக்கிறதால சேம் தான் வரும். சப்போஸ் வந்து காலத்தோட சைஸ் வந்து டிஃப்ரெண்ட் சைஸ் வந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பியோட வேல்யூ வந்து மாறும். இப்போ நமக்கு வந்து முந்நூறு பை முந்நூறு ரெண்டுமே சேம் வேல்யூ இருக்கிறதால வந்து பியும் வந்து முந்நூறு தான். Minus two into forty minus two into forty minus two into eight, ஓகேவா? இதை வந்து மைனஸ் பண்ணும்போது வந்து இருநூற்றி நாலு எம்எம் தான் வந்து நமக்கு வந்து இருநூற்றி நாலு எம்எம் வந்து நமக்கு வந்து ஒரு சைடுக்கு வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ வந்து டோட்டல் மெயின் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். டூ இந்த இந்த டூ வந்து அப்படி போட்டுட்டோம். ஏ ப்ளஸ் பி, ஏவோட வேல்யூ எவ்வளவு? இருநூற்றி நாலு. பியோட வேல்யூ எவ்வளவு? இருநூற்றி நாலு. ஏ ப்ளஸ் பி இருநூற்றி நாலு இருநூற்றி நாலு போட்டாச்சு. ப்ளஸ் அடுத்து என்ன சொல்லுது? Number of hooks into ten D, number of hooks into ten D. Number of hook எங்கே எவ்வளோ வருது? இங்கே பாருங்களேன், இது ஒரு ஹூக் இங்கே போகுது, இங்கே ஒரு ஹூக்கு போகுது, எத்தனை? ரெண்டு ஹூக்கு போகுதா? அப்போ வந்து ரெண்டு இன்டு டென் டி. டென்னுங்கிற வந்து ஸ்டாண்டர்ட் வேல்யூ அது. அந்த டிங்கிறது வந்து டை ஆஃப் ஸ்டிரப்ஸ். டை ஆஃப் ஸ்டிரப்ஸ் எவ்வளோ? எயிட்டு. அந்த எயிட் அதான் வந்து டென் டி. அப்புறம் என்ன சொல்லு formula? Minus number of bend into two D, number of bend into two D. Number of bend எத்தனை வருது? நம்பர் ஆஃப் பெண்டு, இது ஒரு பெண்டு வருதா? ஒன்று ரெண்டு மூணு. இது வந்து ஹூக்காகி போயிடுச்சு. ஒன்று ரெண்டு மூணு. இது வந்து ஹூக்காக போயிடுச்சு. ஒன்று ரெண்டு மூணு. இந்த மூணு பெண்டு வருது. அதனால மூணு பெண்டு இன்டூ டூ, இந்த டூ இங்கே போட்டுருக்கோம். டி வந்து டை ஆஃப் பார் வந்து இங்கே போட்டுருக்கோம். இதில் வந்து நமக்கு வந்து மல்டிப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எண்ணூற்றி பதினாறு, இது வந்து ஒன் சிக்ஸ்டி, இதில் மைனஸ் பண்ண forty eight, total nine twenty eight mm வந்து நமக்கு வந்து டோட்டல் லென்த் ராடை கட் பண்ணுனா இந்த ஒன்றுக்கு ஒன்று காலத்தை நமக்கு ஃபார்ட்டி எம்எம் கவரை மைனஸ் பண்ணி சுற்றி வந்து ப்ராப்பராக ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி ஹூக்கு விட்டுட்டு அந்த ரிங்ஸை வந்து வளைக்கிறதுக்கு நைன் டுவெண்ட்டி எயிட் எம்எம் வந்து லென்த் வந்து நமக்கு வந்து தேவைப்படுது. ஸோ வந்து டேக் வந்து நமக்கு நைன் தேர்ட்டின்னு நம்ம எடுத்துடலாம். இப்படி தான் வந்து நமக்கு வந்து ஸ்டிரப்ஸை வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து ஸ்டிரப்ஸுங்கிற ஒரு டெக்னிக்கல் வேர்டு ரிங்ஸை வந்து நமக்கு வந்து ஒரு காலத்துக்கு உண்டான ரிங்ஸை வந்து ப்ராப்பர் கட்டிங்லேருந்து ஆஸ் பர் B B S படி வந்து ஆஸ் பர் டெக்னிக்கல் ஃபார்முலா வந்து போட்டு எவ்வளோ ப்ராப்பராக கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இப்படி தான் கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி டெக்னிக்கல் பீப்புளுக்கு எல்லாருமே தெரிஞ்சதுதான். ஓரளவு வந்து கான்ட்ராக்டராக இருக்கட்டும், இல்லை வந்து புதுசாக வந்து புடி படிச்சுட்டு வந்து எப்படி நான் வேலை செய்யணும் அப்படின்னு வந்து புதுசாக எடுத்து செய்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தகவலாக இருக்குன்னு சொல்லி நான் மிக ரொம்ப நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தகவலாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைங்க. நான் மேலும் இதே மாதிரி டெக்னிக்கல் வீடியோ அடுத்தடுத்து போட்டுட்ருக்கிறேன். ஸோ வந்து போட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஆட்டோமேட்டிக் உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கு வந்துடும். ஓகேவா? எஸ்பிவிஏ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெண்டு உங்கள் இன்ஜினியர் சுகுன் ஃப்ரெட்டி. நன்றி, வணக்கம், thank you.